ExitPoll விடுங்க, உளவுத்துறை கொடுத்த லிஸ்ட் தலைகீழான திருப்பம், சொன்னது நடக்கிறதா? இந்தியா முழுவதும் மோடி மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வருவாரா அல்லது மாற்றம் வருமா என்ற கேள்வி எழுந்த நிலையில் அதற்கு நேற்று வெளியான தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் பாதி விடை கொடுத்திருக்கிறது. ஜூன் நான்காம் தேதியை நாடே எதிர்பார்த்திருக்கிறது. இது ஒருபுறம் என்றால் தமிழகத்தில் வித்தியாசமான போட்டி அரங்கேறியிருக்கிறது. திமுக கூட்டணி அதிக இடங்களை பிடிக்கும் என கணிப்புகள் கூறினாலும் எதிர்க்கட்சி வரிசையில் அமரப்போவது யார் என்ற கேள்வியே அதிகம் எழுந்திருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் அதிமுகவிற்கு மாற்றாக பாஜக அமைத்த கூட்டணி. இந்த சூழலில்தான் தமிழகத்தில் கள நிலவரம் குறித்து மத்தியில் நான்கு முறை கருத்து கணிப்பை எடுத்திருக்கிறது. அதில் இந்த முறை திமுக கூட்டணி முப்பத்து மூன்று இடங்களில் வெல்லும் எனவும், நான்கு இடங்களில் பாஜக கூட்டணி வெல்லும் எனவும், இரண்டு தொகுதிகளில் அதிமுக வெல்லும் எனவும் குறிப்பிட்டிருக்கிறார்களாம். மேலும் இந்த முறை தமிழகத்தில் திமுக கூட்டணி நாற்பது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெறும் எனவும், அதிமுக கூட்டணி இருபத்து மூன்று சதவீதம் வாக்குகளை தாண்டாது எனவும், குறிப்பாக பாஜக கூட்டணி பதினேழு சதவீதம் வாக்குகளை தாண்டும் எனவும் குறிப்பிட்டிருக்கிறதாம். இது பாஜக தலைவர்களுக்கு உற்சாகத்தை கொடுத்திருக்கிறது. உளவுத்துறை கணிப்புகள் என்பது தொன்னூறு சதவீதம் சரியாக இருக்கும் என்பதால் பாஜக இந்த தேர்தலில் சிறப்பான தாக்கத்தை தமிழகத்தில் உண்டாக்கும் என்றே பல்வேறு கருத்து கணிப்பு முடிவுகள் மூலம் அறிய முடிகிறது. ExitPoll முடிவுகள் போன்றே ஜூன் நான்காம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளும் அமைந்தால் சில முக்கிய மாற்றங்கள் தமிழகத்தில் அரங்கேறும் என்று கூறப்படுகிறது. ஒன்று, அதிமுகவில் edapadi பழனிசாமி தலைமைக்கு எதிராக போர்க்கொடி தூக்கப்படலாம் எனவும், குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் edapadi பழனிசாமிக்கு எதிராக மிகப்பெரிய பிரச்சனை வெடிக்கும் எனவும் கூறப்படுகிறது. இரண்டாவது, செந்தில் பாலாஜி சிறையில் இருப்பது போன்று கனிமொழி, ஆ ராசா தொடங்கி திமுகவை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் பலரும், குறிப்பாக மணல் கடத்தலில் தொடர்புடைய பலரும் சிறைக்கு செல்வது உறுதி என அடித்து கூறுகின்றனர் விஷயம் அறிந்தவர்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வெர்சஸ் பாஜக என நிலவரம் மாறும் எனவும், பாஜக கூட்டணியில் இடம்பெற்ற O P S, Anbumani, T T V Dhinakaran, John Pandian உள்ளிட்ட தற்போது கூட்டணியில் இடம்பெற்ற தலைவர்கள் ஒன்றாக இணைந்து கூட்டணி ஆட்சியை அமைப்போம் என உறுதிமொழியாக அமைத்து களத்தில் இறங்க சரியான நேரமாக இருக்கும் என பல்வேறு யூகங்கள் இப்போதே உலாவர தொடங்கியிருக்கின்றன. அண்ணாமலை கூறியது போன்றே ExitPoll முடிவுகள் வந்துள்ள நிலையில் அண்ணாமலை கூறியது போலவே தேர்தல் முடிவுகளும் வந்தால் தமிழக அரசியல் களத்தில் பல அதிரடி மாற்றங்கள் உண்டாகும் என கூறப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.